எப்பவுமே கூட்டணி அப்படின்ற போது நிர்பந்தங்கள் சில இருக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சி வந்து 240 சீட்டு கிட்ட இருந்தாங்க அப்படின்னு நிர்பந்தங்கள் குறைவாக இருக்கலாம். ஓரிரு கட்சிகளோட தான் கூட்டணி அப்படின்ற போது முதல்ல வாஜ்பாய் அவர்களுக்கு என்டிஏ கூட்டணி 1999 2004 இருந்த அளவுக்கு நிர்பந்தமோ இல்ல அதற்கு முன்னாடி இருந்த யுனைடெட் ஃப்ரண்டோ இல்ல யூபிஏ ஆட்சி காலத்துல இருந்தா அந்த நிர்பந்தங்கள் இருக்காது. ஆனா அறுதி பெரும்பான்மை இருக்கிற ஆட்சியில செய்யக்கூடிய சில செயல்கள், எடுக்கக்கூடிய சில டெசிஷன்ஸ், அதுக்கான டிஃபிகல்ட்டி டெஃபினட்டா இருக்கும். என்ன ஒன்னே ஒண்ணு, இந்த தேர்தல்ல இருந்து அரசியல் கட்சிகள் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்னா, இனிமே வந்து அவர்களோட ஓட்டிங் கார்டு இருக்கு அப்படின்ற வாக்கு இல்லாம நம்ம வந்து மொத்த சமுதாயத்திற்கான வாக்குகளை சேகரிக்க வேண்டும், அதற்கான செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்று இரண்டு கட்சிகளுமே, அதாவது எதிர்கட்சியா இருக்கிற கட்சியும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு, ஆட்சியில இருக்கிற கட்சியும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு பாக்க.